லஞ்ச பத்திரிக்கை தான். ஏன்னா நக்கீரன் கோபாலுடைய பல்வேறு மிரட்டல் ஜேர்னலிசம் என்ன இருக்கிறது நிரூபணமாயிருக்கு. சரி, மேதகு ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித் பற்றி எத்தனை வாரம் அசிங்க அசிங்கமா, அப்புறம் மன்னிப்பு கேட்டியா இல்லையா? சரி, காஞ்சி பெரியவரை பற்றி எவ்வளோ மோசமாக எழுதினேன், கோர்ட்டில் ஆதாரமற்றதுன்னு தீர்ப்பு வந்தது காஞ்சி பெரியவருக்கு ஆதரவா. நீங்கள்லாம் மனித பிறவிகளா? பத்திரிகையை வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறதா நோக்கம். அது மட்டும் இல்லை, இவர் பக்கம் பக்கமாக எழுதினார் மல்லையா பற்றி. nakkeran gopal, நீ ஒரு மினி மல்லையா தானே? ஏன்னா பத்தொம்போது கோடி வங்கியில் கடன் வாங்கி இன்னமும் திருப்பி கட்டலை இல்லை. உங்கள் சக்திக்கு பத்தொம்போது, மல்லையா சக்திக்கு ஆறாயிரம், அவ்வளோதானே. நீங்கள் என்ன பெரிய பிளமிஷ்லெஸ்ஸா? நியாயங்கள் தர்மங்கள் பற்றி பேச எள்ளு முனை அளவாவது நக்கீரன் கோபாலுக்கு அருகதை இருக்கா? இதை ஒருத்தர் பேசினா என்ன தப்பு? இந்த காவல்துறை சொல்றேன், நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறை நீங்க government servants, not the servant of the first family. அதை புரிஞ்சுக்கணும். நான் இதை பல தரம் பகிரங்கமாக சொல்லியிருக்கேன்.
காவல்துறை ஃப்ரீடமாக தானே செயல்படுறாங்க.
செயல்படலை, அதனால தான் நீங்கள் அவரை கைது பண்ணீங்க. வந்து பாரதிய ஜனதா கட்சி மதுரையில் மட்டும் பதினைந்து புகார்கள் மாண்புமிகு பிரதமர் மோடியை பற்றி, என்னை பற்றி எல்லாம் பேசினது, சோஷியல் மீடியா பதிவு, இதுக்கெல்லாம் எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஒன்று கூட நடவடிக்கை எடுக்கலையே. அட ஒன்றும் வேண்டாம், மாண்புமிகு பிரதமரை துண்டு துண்டாக வெட்டுவேன்னு சொன்ன தாமோ அன்பரசன் இனி ஏன் வெளில இருக்கார்? ஏன் கைது பண்ணல அவரை? தூக்கில் போடணுங்கிறேன் நான் தாமோ அன்பரசனை. ஒரு நாட்டினுடைய பிரதமரை துண்டு துண்டா வெட்டுவீங்களா? அதை கைது பண்ண வக்கு இல்லாத, துப்பு இல்லாத, திறமை இல்லாத, திராணி இல்லாத, முதுகெலும்பு இல்லாத காவல்துறை தாமோ அன்பரசனை தொடாதவர் இங்கே வந்து இவரை அர்ஜுன் சம்பத் பையனை கைது பண்றதுக்கு என்ன அருகதை இருக்கு உங்களுக்கு? என்ன அருகதை இருக்கு? அதனால சொல்றேன் நான், காவல்துறை ஸ்டாலினோட ஏவல் துறையா இருக்காதீங்க. முத காவல்துறை நேர்மையா இருக்கு, துணிச்சலோட முதுகெலும்போட இருக்குன்னா தாமோ அன்பரசனை கைது பண்ணுங்க, அப்புறம் மற்றது பார்ப்போம் இல்லையா? சரி, காஞ்சி பெரியவரை பற்றி எவ்வளோ மோசமாக எழுதினேன், கோர்ட்டில் ஆதாரமற்றதுன்னு தீர்ப்பு வந்தது காஞ்சி பெரியவருக்கு ஆதரவா. நீங்கள்லாம் மனித பிறவிகளா? பத்திரிகையை வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறதா நோக்கம். அது மட்டும் இல்லை, இவர் பக்கம் பக்கமாக எழுதினார் மல்லையா பற்றி.
nakkeran gopal, நீ ஒரு மினி மல்லையா தானே? ஏன்னா பத்தொம்போது கோடி வங்கியில் கடன் வாங்கி இன்னமும் திருப்பி கட்டல இல்லை. உங்கள் சக்திக்கு பத்தொம்போது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.